வணக்கங்க. இந்த பனி காலத்தில் கால்நடைகளோ இல்லை கோழிகளோ ஏன் வந்து அதிகாலையில் மேய்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு இன்றைக்கி பார்க்கலாங்களா? வாங்க. இன்றைக்கி காலையில் ஓரளவுக்கு நல்ல பனி இருந்ததுங்க. இப்போ கொஞ்சம் பனியெல்லாம் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நமக்கு மேய்ச்சலுக்கு போகிறதோ இல்லை வந்து இங்கே வந்து நம்மளுடைய இருக்கிறத அறுத்து போடுறதோ இதெல்லாம் பார்க்கும்போது அதில் வந்து அந்த எச்சி மாதிரிலாம் நிறையா இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ஒரு இதை பார்க்கலாங்களா? வாங்க பாருங்கள். எல்லா பக்கமும் பனி பனி நீர் அப்படியே இருக்கும் பாருங்க. பனி நீர் பார்க்குறீங்களா? இப்போ பாருங்கள், பாருங்கள், பனி நீர் பார்க்குறீங்களா? அதான். அப்போது இந்த மாதிரி பனி நீர் வந்து வெடிய வெடிய இருக்கும் நமக்கு. இந்த வெடிய வெடிய இருக்கும் பொழுது இதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து ஏதாவது நத்தையோ ஏதாவது நுண்ணுயிரோ அதுக்கு தேவையான ஈரத்தை குடிச்சிட்டு அங்கேயே வந்து ஏதாவது குடியிருக்கிறதுக்கோ இதற்கான வேலைகளை நிறையா இருக்கும். சரிங்களா? இது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ நம்ம அந்த எச்சி மாதிரி இருக்கிறதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது பில்லுகளில் இருக்கும். வாங்க இங்கே உள்ளே இருக்கு காமிக்கிறோம். இப்போது இந்த இடத்துல வந்து அந்த நுண்ணுயிரோ இல்லை ஏதோ பூச்சியோ புழுவோ அது மாதிரி இருக்கும். இப்போ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். பாருங்க, இப்போ வந்து இந்த இடத்துல வந்து ஒரு எச்சியாட்டிருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியணும்னு நான் கை வச்சு காமிக்கிறேன். தெரியுதுங்களா? எச்சியாட்டிருக்கா? அதில் தெரியுதுங்களா? ஒரு பூச்சியாட்டம் ஒன்று இருக்குது, தெரியுதா? இது மாதிரி பூச்சியெல்லாம் நமக்கு வந்து இலைக்கு அடியில் இருக்கும். எங்கே இருக்குதுங்க? இலைக்கு அடியில். நம்ம வாட்டுக்கு வந்து விறு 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 விறுன்னு கீழே பிடிச்சி அறுப்போம். அறுத்து என்னென்னு பார்க்க மாட்டோம். பார்க்காம இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா மாடு ஒழுங்காக மோந்து பார்க்காம ஒரு சில சமயம் மோந்து பார்க்காம சாப்பிட்டுருச்சு, அதை கீழே விழுந்துருச்சு பூச்சி. போது வரங்க, போது வரங்க, வரங்க. அப்போது இதை பார்க்காம மாடு வந்து இதை பார்க்காம அப்படியே இதை சாப்பிட்டுச்சு அப்படின்னா தான் அதுக்கு வந்து வயிற்றால போகிறதோ அப்போ இது மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பனிக்காலத்தில் ரொம்ப கவனமாக பார்க்கணும். அப்போது இந்த பனி நீருக்கு கீழே இந்த மாதிரி பூச்சி இருந்து இதை சாப்பிட்டுச்சுன்னா மாடு வந்து ஏதாவது இதுவாகுதோ ஆடோ, அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் நல்லா வெயில் அடித்ததுக்கப்புறம் ஒரு 9 மணி 10 மணி அந்த வாக்கில் தான் வந்து இதை எல்லாமே வந்து ஆடு மாடுகளை மேய்ச்சலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க பனிகளுக்கு.
அறுத்து போடும்போதும் காலையில் நேரத்தில் அறுத்து போட மாட்டாங்க. அப்போ இதை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து உங்களுடைய கால்நடைகளுக்கு இது மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த சமயத்தில் நம்ம அதை அறுத்து போடாமல் மறுபடியும் கொஞ்சம் தாமதமாக அறுத்து போட்டு இதெல்லாம் போனதுக்கப்புறம் அறுத்து போட்டு, ஒரு சிலதுக்கெல்லாம் வந்து என்ன காலையில் மட்டும்தான் இது இருக்குமா, மதியமெல்லாம் இருக்காதானே, பெரும்பகுதி இருக்காதுங்க. பெரும்பகுதி அது எல்லாமே வந்து முடிஞ்சிடும். அந்த வெயில் வரும்போது இதெல்லாம் அந்த வெயிலெலாம் அதெல்லாம் கரைஞ்சிட்டு போயிடும். அப்போது கரைஞ்சிட்டு போகும்பொழுது நமக்கான வேலை வந்து வெயிலே நிறைய பண்ணிடும் பாருங்க. இப்போ அதுக்கெல்லாம் ஈரம் வேணும் அப்படிங்கும்போது ஒவ்வொரு புல்லினுடைய நுனியிலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீராக இருக்கும். தெரியுதுங்களா? எவ்வளோ நீர் இருக்குது பாருங்கள், கையில் ஒட்டி இருக்கு பாருங்க, தெரியுது பார்த்தீங்களா? பாருங்களா, பாருங்க எல்லாமே. அப்போது இந்த மாதிரி நீர் நீராக இருக்கிற இடத்துல வந்து நமக்கு வந்து இந்த பயிர்கள்லாம் அறுத்து போடும் பொழுது இதில் வந்து ஏதாவது நுண்ணுயிரோ இது மாதிரி ஏதாவது வந்து அதில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இந்த நத்தைன்னு சொல்லுவாங்க, அது ஒரு பெரிய விஷயம்.
அந்த ஓடு இருக்கிற நத்தையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது பெரும்பகுதி நம்ம நிறைய பார்த்துருப்போம். பாருங்கள், அது வந்து ஒரு செடி மேலே உட்காந்துருக்கு. நல்லா உத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நத்தைக்கும் செடிக்கும் நடுவில் ஒரு மாதிரி எச்சையாட்டம் இருக்கும். அப்போது இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த நத்தைகள் எல்லாமே வந்து எப்போவுமே ஒரு ஈரப்பசண்டையிலேயே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஈரப்பசண்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு வகை. அதையே வந்து தன்னைத்தானே வந்து ஒரு ஈரத்தில் வச்சுருக்கிறதுக்காகவும் அதை வந்து காப்பாற்றிக்கிறதுக்காகவும் அடுத்த விலங்குகிட்ட இருந்து அது வந்து இந்த ஒரு வாசம் இல்லாமல் இது மாதிரி காப்பாற்றிக்க. அப்போ ஈரத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால இந்த நுண்ணுயிர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய அந்த எச்சமாக இருக்கிறது இருக்கும். பாருங்கள், இது மாதிரி நத்தையில் மட்டும்தான் இல்லை, இன்னும் எண்ணற்ற பூச்சிகள் வந்து இது மாதிரியான இதெல்லாம் இருக்கும். அப்போ நம்ம அவசரத்துக்கு வந்து எடுத்து டரக் டரக்னு எடுத்து போட்டு அறுத்துட்டோம்னு வைங்க. பாருங்கள், இதெல்லாம் அறுத்துட்டோம். அறுத்து கையில் இருக்கிறத ஒழுங்காக பார்க்கல, பார்க்காம அப்படியே போட்டோம்னா நம்ம மாடுகளோ இதெல்லாமே ஒழுங்காக மோந்து பார்க்காம பாருங்கள், அந்த வேர்க்காலில் இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? அப்போது இது மாதிரி இருக்கிறத கொஞ்சம் கவனித்து பண்ணணும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா பனி காலங்களில் இது மாதிரி பனி இது எல்லாமே வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்கும், நுண்ணுயிர்களோ இல்லை நத்தைகளோ இது மாதிரியான இது நிறையா இருக்கும். அப்படிங்கிறனால கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். பாருங்கள், இந்த நத்தை வந்து ஓடு இல்லாத நத்தை. இந்த நத்தை ஓடு இல்லாத நத்தை வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கும். இது அப்படியே ரொம்ப என்ன சொல்கிறது உறுதியாக இருக்கும், எலாஸ்டிக் மாதிரி ரொம்ப அப்படியே பிசு பிசுன்னு இருக்கும். அப்போ இது போகும்போது பின்னாடி பாருங்கள் ஒரு சின்ன திரவமாட்டம் இழுத்துக்கிட்டே போகும். அப்போ இந்த எல்லா நத்தைகளுமே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பகுதி ஈரப்பதம் எங்கே இருக்கோ அங்கே நிறைய பார்த்துக்கலாம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு வைங்களேன். நீங்கள் வந்து ஒரு மொடாவில் தண்ணி ஊற்றி வைக்கிறீங்க, இல்லை ஒரு பானையில் தண்ணி ஊற்றி வைக்கிறீங்க. அந்த பானையை சுற்றியுமே இது வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். வேச காலத்துலேயும் வெயில் காலத்துலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஈரப்பதம் இருக்கிற இடத்துல இருக்கும். அப்போ இதனுடைய உடம்பு எப்பவுமே வந்து ஒரு குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய இடத்துல இருந்தால் தான் வந்து இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்போ இந்த உடம்பை வந்து குளிர்ச்சியாக வச்சுருக்கிறதுக்கான அந்த ஈரப்பதமும் தன்னைத்தானே காப்பாற்றிக்கிறதுக்கு அந்த ஓடு இருக்கிற நத்தைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஓட்டுக்குள்ளார போய்க்கும் ஏதோ ஒரு ஆபத்து அப்படின்னா இதுக்கு ஓட்டுக்குள்ளே போகாது. அப்போது அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ரசாயன மாற்றத்தை வச்சே வந்து பார்த்திங்க அப்படின்னா அது தன்னைத்தானே காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு வடிவம் எடுத்துக்கும். அப்போ பாருங்கள், இது அப்படியே தான் இருக்கும், அப்படியே மெதுவாக ஊர்ந்து போகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம போய் எடுக்கிறோம் அப்படிங்கிறனால அந்த கொம்பெல்லாம் கீழே உள்ளே இழுத்துருச்சு பாருங்க. மெது மெதுவாக அந்த கொம்பு வெளியில் வருது பாருங்கள். அப்போ இந்த கொம்பு ஆண்டனான்னு சொல்லக்கூடிய அந்த கொம்பு வெளியில் வந்து இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு பாருங்க வெளியில் வருது பாருங்கள். அந்த சுதாரித்ததுக்கப்புறம் அது வந்து வெளியில் நகர்ந்து போக ஆரம்பிக்கும் பாருங்கள். இப்போ நகருது. அப்போது இப்படி நகரும் பொழுது அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு ஈரப்பதம் வந்து எண்ணற்ற உயிரினங்களுக்கு நுண்ணுயிர்களுக்கு அது வந்து ரொம்ப ஒரு விஷயமா இருக்கும். நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லைங்களா, அந்த முதல்ல பார்த்த அந்த அதே மாதிரியே பாருங்கள் இந்த பில்லுக்குள்ளே இருக்குது. சரி, நம்ம தான் என்ன தான் இருக்கும் அப்படின்னு முதல் முறையாக நம்ம இதை பார்க்கும் பொழுது குச்சி வச்சு பார்க்கலாம் போது நடுவில் அந்த பச்சை கலராக இருக்குது பாருங்கள். தலையோட தலையாக கேமஃப்ளாஜ்னு சொல்லுவாங்க. என்ன அந்த பில்லுடைய நிறமோ அதே நிறத்துலேயே இருக்குது பாருங்கள். தள்ள தள்ள அப்படியே மெதுவாக வெளியில் வரும் பாருங்கள். வெளியில் வந்தோடனே அது வந்து உயிரோடு இருக்குது. வந்து அப்படியே மெது மெதுவாக எடுத்து விட்றோம். எடுத்துடும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து அப்படியே அது தன்னைத்தனியாக வந்து அந்த இதுக்குள்ளார வந்து ஒரு கவர்தலோடு இருக்குது பாருங்கள். இப்போ வாலாட்டுச்சு பாருங்கள், கொடுக்கு மாதிரி ஏதோ கொட்டுறதுக்கு மாதிரியான அது மாதிரி வாலாட்டுது. அப்போது இது மாதிரியெல்லாம் இருக்குதுங்க. நம்மளுடைய கோழிகளோ கால்நடைகளோ கொஞ்சம் கவனமாக அறுத்து போடும்போதோ மேய்க்கும் பொழுதோ இனி பனிக்காலம் நமக்கு வரப்பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்து எல்லா கால்நடைகளையும் சிறப்பாக நம்ம வளர்த்தணும். அடுத்த காணொலியில் பார்க்கலாங்களா? நன்றி.